பாம்புக்கு பல்லுல தான் பாய்சன் அவன் பார்த்தாலே பாய்சன் ஃபேக்டரியை திறக்க கூடாதுன்னு நினைக்கிறான் அவன்கிட்ட போய் சமரசம் பேச போறிய வேண்டாம் நான் சொல்றது தயவு செய்து கேளு ஆகாயத்துல ஒரு பிளாட்டு கேட்டா கூட நான் வாங்கித் தரேன் ஆனா இந்த கம்பெனி விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத அது எனக்கு சின்ன விடு மாதிரி உங்களோட கம்பெனி வளர்ச்சிக்காக என்னோட கம்பெனிக்கு இடத்தில் தரது எந்த விதத்துலயும் நியாயம் இல்ல நீங்க தான் மனசு வைக்கணும் என்ன உள்ள இந்த மாதிரி பிசினஸ் உமன் பேசக்கூடாது அது தொழிலுக்கு நாய்க்கு இல்ல எனக்கு எல்லா பக்கமும் டார்ச்சர் கொடுக்குறீங்க இப்ப எனக்கு அப்பாவும் இல்ல நான் இப்ப நிராயுத பாணி தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தேவரையா ஓகே ஓகே குட்டி انا ஒரு கண்டிஷன் பரதர் விட்டதுல நிர்மா நிர்மலா நீ உன் மனசு வைக்கணும் பெட்ரூம்ல லைட் அடைக்கணும் சம்மதன சாஞ்ச நிமிஷமே அக்ரிமென்ட் பாஸ்ட் கொடவ கட்டன ஜோடி பொம்மை கூட புரட்டி பார்க்கற ஈனப்பிறவி நீ தெரிஞ்சதாண்டா நான் இங்க வந்த ராஸ்கல்

இப்ப மட்டுமில்ல எப்பவும் நாங்கள்லாம் உன் கூடவே இருப்போம் கவலைப்படாத என்ன தம்பி அரவிந்தா நான் சொல்றது சரிதானே நீங்க யாரு உங்களுக்கு என்ன வேணும் தேவர் இருக்கற அவரை பார்க்கணும்

யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நான் சொல்றேன் நீ உள்ள யோ என் வீட்டு கதவை என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க என் வீட்டுக்குள்ள வந்து என் முன்னாடியே கதவை சாத்துற

நெஜமா தான் சொல்றேன் நீங்க போங்க ஏ என்ன சார் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா ஆமாட பிடிச்சிருக்கு ஏன் அந்த அறவிந்தா யாருக்கு தெரியுமானு யார அவன் பேரன் நினைக்கும் போதே எனக்கு பேதி புடுங்குதுடா ஐயோகிட்டி பார்த்து தருங்கடா சொல்லுவாய் ஆஹ் இவர் வேற பயமுறுத்துறாரு ஏப்பா இங்க என்னடா இட்லி துணி கிடக்குது இத பாத்திரமா வச்சுக்கடிச்சது பயம்லாம் இல்ல ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேட்ட ராஜா சந்திரமுக்கிய கடத்தி வச்சிருந்த ஊரு கை மாறி கை மாறி நாராயணோட ரெஸ்ட் ஹவுஸ் ஆயி போச்சு வேட்ட ராஜா கொட்டராஜான்னு பயமுடுத்தாத

கூட வரதுல அழகான பொம்பளை இருந்தா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச நீ தான் பேச்சுல இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான் சார் நாளைக்கு நீட் ஆக்கிடலாம் நீட் ஆகிறது இருக்கட்டும் நீ போய் பதில போய் வாங்கிட்டு வாங்க தனியா நானும் வர்றேன் ஒரு வேலை செய்யறேன் நாங்க ரெண்டு பேரும் போய் சரக்கு வாங்கிட்டு வந்துடுவோம் அது வரைக்கும் நீங்க ஜாலியா கடையை போறோம்

என்பா எந்த சூழ்நிலையிலயும் நீ கோபப்படக்கூடாது கோபம் கொண்டு வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிடும் நந்திரிடா உண்டு ஆஹ் எல்லா அழகை பசங்களும் இங்கதான் இருக்கீங்களா டாய்